எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's Bits and Bytes. இது auto tech சம்மந்தமான அப்டேட்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்மந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துடலாமா? நாம முதல்ல ஆட்டோமொபைல் பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்த்துடலாம். இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் துறை இப்போ வெகு வேகமாக வளர்ந்துட்டு வருது. உலகத்திலேயே அதிக கார்ஸ் உற்பத்தி மற்றும் விற்பனை செய்கிற நாடுகளில் ஒன்றா இந்தியா மாறி இருக்கு. ஆனால் இன்னமும் இங்கே ஒரு சில குறைகள் இருக்கவே செய்யுது. கார்ஸ்க்கான ஒரு சில உதிரி பாகங்களை வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம். அந்த மாதிரி கட்டாயத்தில் தான் இந்தியா இருக்கு. கார்ஸில் பயன்படுத்தப்படுற சென்சார்ஸ் இதுக்கு ஒரு உதாரணம். இப்பெல்லாம் கார்ஸ் முன்ன மாதிரி இல்லை, அதிநவீனமாக மாறி இருக்கு. இதுக்கு காரில் பயன்படுத்தப்படுற பல சென்சார்ஸ் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கு. ஆனால் இந்த சென்சார்ஸை இந்தியா பெரும்பாலும் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி தான் செய்கிறாங்க. இதனால இந்தியா ரொம்ப அதிகமான தொகையை செலவு செய்ய வேண்டியிருக்கு. அதனால கார்ஸ்ல பயன்படுத்துகிற சென்சார்ஸை இந்தியாவிலே தயாரிச்சா செலவு குறையும். இது ரெண்டு விதங்களில் நமக்கு பயன் கொடுக்கும். ஒன்று, இந்தியாவில் விற்பனை செய்யப்படுற கார்ஸுடைய விலை ஓரளவுக்கு குறையும். அத்தோட உள்நாட்டிலே தயாரிக்கப்படுறதால இந்தியாவுடைய பொருளாதார நிலைமை மேம்படும். அதனால கார்ஸ்ல பயன்படுத்தப்படுற சென்சார்ஸை தயார் செய்யறதுக்கு இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் துறைக்கு உதவ இஸ்ரோ முன் வந்திருக்கு. ISRO தலைவரான சோம்நாத் இதை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காரு. பெங்களூர்ல நடந்த தொழில்நுட்ப மாநாட்டப்ப தான் இஸ்ரோ தலைவரான சோம்நாத் இதை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியாவில் தயாரிக்கப்படுற கார்ஸ்ல பயன்படுத்தப்படுற பெரும்பாலான சென்சார்ஸ் இறக்குமதி தான் செய்யப்படுது. ஆனால் ராக்கெட்ஸ்ல பயன்படுத்தப்படுற உலகத்தரம் வாய்ந்த சென்சார்ஸை இஸ்ரோ முற்றிலுமா இந்தியாவில் உருவாக்கியிருக்கு. இந்தியாவால் ராக்கெட்ஸ்க்கான சென்சார்ஸை தயாரிக்க முடியும் போது கார்ஸ்க்கான சென்சார்ஸை தயாரிக்க முடியும். இந்த விஷயத்துல இந்தியாவுடைய உள்நாட்டு ஆட்டோமொபைல் துறைக்கு உதவி செய்ய இஸ்ரோ தயாரா இருக்கு. இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்ல ஆட்டோமொபைல் துறையோட விவாதம் நடத்த திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரோ உலகத்தையே பிரமிப்பில் ஆழ்த்துற வகையில பல விண்வெளி திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிட்டாங்க. இதுல மங்கள்யான்ல இருந்து சந்திராயன் வரைக்கும் பல திட்டங்கள் சொல்லலாம். ஸோ இப்போ இஸ்ரோவுடைய உதவியோட இந்தியாவிலேயே கார்ஸ்க்கான சென்சார் தயாரிக்கப்பட்டா அது நல்லா தான் இருக்கும். இது நடக்கும் பட்சத்துல இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் துறை கார்ஸ்க்கான சென்சார்ஸ்க்காக வெளிநாடுகளை சார்ந்து இருக்கிற நிலைமை குறையும். அத்தோட இந்தியாவில் கார்ஸோட விலையும் ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. இஸ்ரோவுடைய மிகப்பெரிய பலமே சிக்கனம் தான். இஸ்ரோ உதவியோட இந்தியாவில் குறைவான விலையில சென்சார் தயாரிக்கப்பட்டா அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். இது உலகளவிலான ஆட்டோமொபைல் துறையில இந்தியாவுடைய ஆதிக்கத்தை அதிகரிக்கும்ன்றது உறுதியாக தான் இருக்கு. நம்ம அடுத்ததா டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் பத்தியான ஒரு அப்டேட்டை பார்க்க போறோம். தமிழ்நாட்டுடைய எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில மாபெரும் சக்தியா மாறிட்டு வருது டாடா எலக்ட்ரானிக்ஸ். ஹொசூர்ல அமைஞ்சிருக்கிற தொழிற்சாலையை அடுத்த கட்டமா விரிவாக்கம் செஞ்சு ஸ்மார்ட் போன் உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. ஹொசூர் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்ய டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட சுற்றுச்சூழல் அனுமதி கோரியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கு பச்சை கொடி காட்டியிருக்கு தமிழ்நாடு அரசு. இந்த அனுமதியை தொடர்ந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் தன்னுடைய மாபெரும் விரிவாக்க திட்டத்தை செயல்படுத்த இருக்கு. டாட்டாவுடைய அடுத்த பிளான் ஹோசூரை ஜம்ஷெட்பூரா மாத்துறது தான். அந்த அளவுக்கு செமையா பிளான் பண்ணிட்டு வராங்க.
அதன் ஒரு பகுதியாக தான் தன்னுடைய தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்கிறாங்க. ஹோசூர்ல டாடா குழுமம் டாடா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலைக்காக இதுவரைக்கும் 3051 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க. இப்படி இருக்க டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை இப்போ அனுமதி பெற்ற புதிய விரிவாக்க திட்டத்துக்காக கூடுதலா 3699 கோடி ரூபாய் முதலீட்டுல விரிவாக்கம் செய்யப்பட இருக்கு. இந்த விரிவாக்கத்தின் மூலமா 80,000 பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ டாடா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை 1.49 லட்சம் சதுரடி பரப்பளவுல செயல்பட்டு வருது. விரிவாக்கத்துக்கு அப்புறமா 5 லட்சம் சதுரடி பரப்பளவுல இயங்க போகுது. இப்போ 92,000 மொபைல் போன்ஸை உற்பத்தி செய்யறாங்க. விரிவாக்கத்துக்கு பிறகு 2 லட்சம் மொபைல் போன்ஸ் உற்பத்தி செய்யப்படும் சொல்லப்படுது. ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி அதிகரிக்கவே டாடா எலக்ட்ரானிக்ஸ் இந்த மிகப்பெரிய முதலீட்டை செய்யறாங்க. ஹோசூர் டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை விரிவாக்கம் தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய உந்து சக்தியா இருக்க போகுது.
ஸோ இதுதான் ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்மந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.